அடுத்த ஒரு இது சொல்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்பவே சின்ன சின்ன இதாக தான் போட வேண்டியது வரும். இப்போ இந்த ரெண்டு வார்த்தை அதிகமாக பேசினாலும் கூட வீடியோ டைம் ஜாஸ்தி ஆயிருமே அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ ஏன் அந்த சிக்கன் சாப்பிட்றத பற்றி பிரியாணி சாப்பிட்றத பற்றி பேசுனீங்க அப்படின்னு கேட்டாக்கா சொல்ல வர பாயிண்ட்டு புரிஞ்சுக்குங்க. பொதுவாக இந்த இடத்துல என்னென்னா நீங்கள் சாப்பிடுங்கங்கிற மாதிரியான பதிவு தான் வந்துருச்சு அதில். ஆனால் நான் என்ன சொன்னேன்னா அந்த குழந்தைகளுக்கு கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. சரி, எதுக்கு நீங்கள் வந்து அந்த முதல்ல அந்த ஒரு டம்ளர் பால் குடிக்க சொல்கிறீங்க, இல்லை இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று சாப்பிட சொல்கிறீங்க? உங்களுக்கு பிரியாணி வாங்குற அளவுக்கோ சிக்கன் வாங்குற அளவுக்கோ உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு அந்த டைமில் இருக்குதா இல்லையான்னு தெரியாது. நான் வந்து என்ன சொல்கிறதுனா இந்த சூழல்களுக்குள்ளே இருக்கிறவங்கள பற்றி நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். நிறைய இருக்கிறவங்க வந்து என்னென்னா அளவுக்கு அதிகமாக வாங்கி கொடுத்து பிள்ளைகளை கெடுத்துட்றாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய யாராவது சாப்பிட்டு இருந்தாங்கன்னா ஏக்கமாக பார்ப்பாங்க இல்லையா, அந்த எண்ணம். அதே சமயம் இது எடுத்து கொண்டு போயாவது வித்துட்டாவது நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறத சாப்பிடணும்னு குழந்தைகளுக்கு மத்தியில் அது ஒரு கெட்ட எண்ணங்கள் வந்து உருவாயிட்டு இருக்கு. இதை தடுக்கிற இடமா தான் நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு டம்ளர் காஃபியோ அல்ல ஒரு டம்ளர் பாலோ அல்லது நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சாப்பாடு ஒரு அதுக்கேற்ற மாதிரியான கொஞ்சமான ஒரு குழம்புல கொஞ்சம் அவங்கள சாப்பிட வைங்க. அப்போ இந்த பசியாகப்பட்டது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திங்கிங்கை கொடுத்து அந்த தவறை செய்ய வச்சிரும். புரிஞ்சுதா? அப்போ எல்லாமே கிடைச்சி எல்லாமே இருந்து அவன் தப்பு செய்யறான்னு சொல்லி சொன்னாக்கா கண்டிப்பாக அவன் குற்றவாளி, அவனுக்கான தண்டனைகள் கிடைச்சேதான் ஆகணும். அது தாயாக இருந்தாலும் மன்னிக்க கூடாது, தகப்பனாக இருந்தாலும் மன்னிக்க கூடாது. இந்த சைடு ரெண்டு சைட்லையுமே நான் அதான் சொல்கிறேன். அப்போ முதல்ல அந்த ஒரு டம்ளர் பாலோ ஏதோ ஒன்று கொடுக்கும்போது அந்த வயிற்றினுடைய நிலை சமநிலை ஆயிரும். அந்த ஒரு ஆதங்கமாக ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது அந்த வயிற்றுக்கு சாப்பிட்டோன்னே மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும். அப்புறம் மறுபடியும் யோசிக்கும், தானே யோசிக்கும், டடா ரொம்ப இதாக யோசிச்சிட்டோம். பசி அடங்கினோடனே அது அடுத்த திங்கிங் போகாது. அப்போ எந்த இடத்துல எல்லாம் வறுமை அதிகமாகுதோ, எந்த இடத்துல எல்லாம் தனக்கான ஸ்பேஸ் கிடைக்கலேன்னு குழந்தைங்க நினைக்கிறாங்களோ, எந்த இடத்துல எல்லாம் ஐயோ அம்மா வந்து இப்படி பேசி என்னை அவமானப்படுத்திடுச்சு, அப்பா வந்து இப்படி பேசி அவங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னா, சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் அவமானம் அவமானம்தான், சரிங்களா? அவங்க வாண்டடாக எதுவும் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் ஏதாவது சொன்ன விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தொந்தரவு செஞ்சிருக்கலாம், சரிங்களா? அப்போ எந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆனாலும் ரெண்டு பக்கம் அந்த அதனோட வெயிட் வந்து ரெண்டு பக்கம் சமமாக இருந்துட்டாலும் கூட அவ்வளோ இதாக தெரியாது. ஒரே பக்கம் ஒரு சாரா வெயிட் அதிகமாக இருந்ததுனாக்கா அதனோட விளைவு வேஸ்ட். அவ்வளோ தூரம் நீங்கள் பிள்ளைகளை வளர்த்தி பிரயோஜனம் இல்லை. அதே சமயம் நீங்களும் ஒரு தாய் தகப்பனாக இருந்தும் பிரயோஜனம் இல்லை. இந்த இடத்துல வந்து உயிர் போகுதா வருதா அப்படின்னு பேசுறதுக்காக வரல. இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. 9th தான் பையன் படிக்கிறான். இவன் ஏதோ நான் எழுதியிருக்கான் போல. எழுதின உடனே அது தப்பாயிருச்சோ இல்லை மார்க் லெவலில் கம்மியான்னு தெரில, வேற எதுவுமே சொல்ல கிடையாது. ஆசிரியர் வந்து எதுவுமே சொல்ல கிடையாது. நீ பண்ணுறது சரியில்லை, நீ வரும்போது உன் அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ சொல்கிறேன், அந்த விஷயத்துக்குள்ளே நடந்தது என்னன்னு தெரியாது. ஆனால் ரொம்ப பிரபலியமான கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கக்கூடியவங்க தான். சரியா? அந்த பையன் வந்துட்டு ஈவினிங் வந்தாச்சு. வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ்க்குள்ளே சாப்பிடவோ என்ன செஞ்சான்னு தெரில. அவங்க பக்கத்தில் யாரோ பாட்டி வீடு இங்கே இருந்திருக்கு, அங்கே போயிருக்கான் வந்திருக்கான், அவ்வளோதான் டைம். அதுக்கப்புறம் உள்ள ரூமுக்கு போனோம், சூசைட் அட்டன் பண்ணிட்டான். இந்த மாதிரி ஃபேன்லேயே ஏதோ தூக்கு போட்டு தொங்கிட்டான். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே விஷயம் என்னன்னு உங்கள் குழந்தை வந்து உங்ககிட்ட சொல்கிற அளவுக்கு நீங்கள் அந்த குழந்தைக்கு ஸ்பேஸ் கொடுக்கல, அதுதான் நிஜம். நீங்கள் வந்து உங்கள் குழந்தை தப்பே செய்தாலும் உங்ககிட்ட வந்து அம்மா நான் அந்த அம்மா இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை உங்ககிட்ட சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து குழந்தைக்கான ஸ்பேஸ் கொடுக்காதனால, அல்லது அவன் செஞ்ச குற்றத்தை என்ன சொல்கிற அக்செப்ட் பண்ணி, ஆமாம் நான் இதை தப்பு பண்ணிட்டேன், அம்மா நீ வந்து ஏதாவது ஒன்று பேசி என்னை வந்து ரிலீஃப் பண்ணி விடு, அல்லது உன்னை கூப்பிட்றாங்கன்னு. அப்போது மார்க் விஷயத்தில் ஏதோ கண்டிப்பாக இருந்திருக்கிறீங்க. அதே சமயம் உங்கள் குழந்தைய உங்ககிட்ட வந்து ஒரு யதார்த்தமாக பேசக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து அந்த ஐயோ நான் எல்லாமே நான் வாங்கி கொடுக்குறேன், இந்த உலகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான ரூபா பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் முதல்ல அந்த குழந்தைய உங்களை வந்து அம்மாவா அப்பாவா எந்த அளவுக்கு ஏற்றிருக்காங்க, இல்லை உங்களோட பிஹேவியர்னால அவங்க எந்த அளவுக்கு நம்மகிட்ட இருந்து அருகில் இருக்கிறாங்களா தள்ளி இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. சரியா? சரி, கதை சொல்கிறேன்னு ஆரம்பிச்சேன், என்ன அப்படியே வந்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் உங்களால் அவாய்ட் பண்ணிட்டு போக முடியுதா? இல்லை. அப்போது இதெல்லாம் கேட்காம ஒரு விஷயம் வந்து கதையாக நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னனே அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கொஞ்சம் எதிர்பார்க்குறீங்க. அப்போ அதான் நான் சொல்கிறேன், ஒரு கதையை சொல்லி குழந்தைகளுக்கு மன வளர்ச்சி அதிகப்படுத்தணும். அதனால தான் என்ன சொல்கிறது, 93ல் வாழ்க்கை கல்வின்னு ஒன்று இருந்தது. அதில் தான் நாங்கள் வந்து புத்தரை பற்றி படிச்சிருந்தோம். புத்தர் வந்து ஒரு அன்னப்பறவை மேலே அம்பு குத்துன கதை. ஆனால் அந்த கதையினுடைய கருதான் எங்கள் மைண்டில் இருக்குது. சரியா? அவர் பேர் என்ன வச்சுருந்தாங்க, எது பண்ணியிருந்தாங்கங்கிறதோட கதையினுடைய கரு தான் என்னுடைய மைண்டில் இருக்குது. ஒரு நாளாவது சரி ஸ்கூலில் உங்களுக்கு வாழ்க்கை கல்வி அப்படின்னு சொல்லி ஏதாவது கதை சொல்லி தர்றாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. வியாபாரி வந்தார், வியாபாரி போனார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதே மாதிரி எலி வந்தது விளையாடுச்சு, குதிரை வந்தது குதிச்சுது, இதெல்லாம் வந்து ரொம்ப சைல்டாக ரொம்ப குழந்தையா இருக்கிறவங்களுக்கு சொல்கிறது தான் ஹாப்பியாக இருக்கும். ஆனால் அந்த வளரக்கூடிய அந்த ரெண்டாவது அப்படி ஸ்டார்ட் ஆகும்போது அந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கை கல்வியை பற்றி சொல்லித்தரணும்.
பேராசையினுடைய அதிகப்படியான இதுக்கு இந்த கதையை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. பணியார மழை பேஞ்ச கதை ஒன்று இருக்கு. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். ஆமாம் பணியார, அப்போ அதையவே கதையை மாற்றி கடைசியில் மரத்தில் வந்து பலகாரமெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க கதையை. அதே மாதிரி நரியினுடைய தந்திரத்தை சொல்லி ஒருத்தரை யாரை எப்படி ஏமாத்தலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லி இந்த மாதிரி மனிதர்களும் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. சரியா? அடுத்த இதுக்கு வரேன் பாருங்க. என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நான் பேசிகிட்டே இருப்பேன், பேச பேச சில வார்த்தைகள் வந்து அடுத்து நான் உங்ககிட்ட என்ன பேசினேன் அப்படிங்கிறது ஒரு சின்ன கொஞ்ச நேரம் எனக்கு அந்த மைண்டு பிரேக் ஆகும். அதுக்கப்புறமா தான் நான் அதை பற்றி பேச வேண்டியது வரும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி தான் ஒரு செகண்ட் உங்ககிட்ட என்ன பேசினேங்கிறத நானே கொஞ்சம் நிறுத்திட்டேன். அப்போ இப்போ ஞாபகம் வந்துருச்சு, சொல்கிறேன் பாருங்க. இன்னொரு கதை இருக்குது. இந்த கதை தெரியலன்னு சொன்னீங்கன்னா நீங்களாம் படித்தே வேஸ்ட்டு, வாழ்க்கையில் வாழ்ந்தே வேஸ்ட்டு. தோளில் வந்து ஆட்டை போட்டு கொண்டு வருவான். அந்த 4 பேர் அந்த ஆட்டை திருடணுங்கிறதுக்காக உன் தோளில் இருக்கிறது புலி, அது வேற ஏதோ போட்டிருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த 4 பேர் 4 விதமான முனைகளில் நின்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை கட்டி கடைசியில் அவன் தோளில் இருக்கிறது புலியாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டை இறக்கி வீசிட்டு அவன் கிளம்பிடுறான். சரியா? அப்போ லாபம் யாருக்கு? இந்த தூண்டி விட்டவங்களுக்கு தான். இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைய இழந்துட்டீங்க, அல்லது உங்கள் பேரண்ட்டை நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இழப்பீடு உங்கள் 2 பேர்த்துக்கு மத்தியில் தான். இந்த நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, போய் மற்றவங்கக்கிட்ட உங்கள் பிள்ளைய பற்றி சொல்லவோ இல்லை மற்றவங்கக்கிட்ட என்ன சொல்ல அம்மா அப்பாவை பற்றி போய் சொல்லவோ எல்லாம் பண்ணீங்க இல்லையா? இப்போ அம்மா அப்பா சொன்னதுனால இழப்பீடு யாருக்கு மத்தியில் நடந்தது? உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தவங்க அவங்க வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க, உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தவங்க அவங்க வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. அப்போ உங்கள் குடும்ப சூழ்நிலையினுடைய நிலை என்ன? அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறீங்க கண்ணா, குழந்தை எல்லாத்துக்கும் நான் தான் சொல்கிறேன். ஒரு அம்மா அப்பாவை பற்றி நீங்கள் பேசும்போது எங்கள் அம்மா திட்டிட்டாங்க, எங்கள் அப்பா அடிச்சிட்டாங்கன்னு பேசுங்க, தப்பில்லை. எங்கள் அம்மா என்னை இவ்வளோ கேவலமாக நடத்துகிறாங்க, எங்கள் அம்மா அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு நீங்கள் ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப கொடுமை பண்ணுனா கண்டிப்பாக சபையில் நீங்கள் ஆசிரியர்கிட்ட மெயினாக சொல்லலாம். அவங்க ஆசிரியர் மேலாசிரியர்கிட்ட சொல்லி அது வந்து என்ன சொல்ற, உங்களை அந்த பெரிய கொடுமையான சூழ்நிலையிலேருந்து உங்களை விடுவிக்கிறதுக்கு பள்ளிக்கு உரிமை உண்டு. ஒரு மாணவனை வந்து உருவாக்குறது மட்டும் பள்ளி கிடையாது, ஒரு மாணவனுடைய உயிரை பாதுகாக்கக்கூடிய பவரும் பள்ளிக்கு இருக்கு. சரியா? அது மாணவனாக இருந்தாலும் சரி மாணவியாக இருந்தாலும் சரி. சரியா? அப்போ அந்த இடத்துல வந்து அதுக்கு உரிமை இருக்கு. உங்க அம்மா அப்பா ஏதாவது சொல்றாங்க, அதாவது உங்ககிட்ட வன்மையா நடந்துக்கிறாங்க, அல்லது உங்ககிட்ட பாலியல் சம்பந்தமான ஏதாவது ஒரு நிலையில நடந்துக்கிறாங்க, அது யாரா இருந்தாலும் அப்படின்னு இருந்தா நீங்க பொறுப்பாசிரியர்கிட்ட தாராளமா சொல்லலாம். சரியா? அதே மாதிரி உங்க வீட்லயே ரொம்ப பலமானவங்க இருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க தாத்தாவா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம், சித்தப்பா சித்தி, அந்த மாதிரி உறவுகள் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இருக்கலாம். இல்லைன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இருப்பாங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா இப்படி பண்றாங்க, எங்க அப்பா இப்படி பண்றாங்க, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. அவங்க உங்களுக்கு மேல நிறைய செஞ்சிருவாங்க. எப்படி சொல்லலாம், எப்படி பேசலாம், குழந்தைய அப்ப நாங்க ஏதோ ஒரு பாதுகாப்புல வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு நிச்சயமா உங்களுக்கான, நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கான ஒரு செயல்பாட்டை கண்டிப்பா செய்வாங்க. சரியா? அப்ப நீங்க தவறா ஒரு பேரண்ட்டை பத்தி 4 ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொல்லும்போது அந்த 4 ஃப்ரெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப 100% நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்க யாருகிட்ட இருந்து விலகுறீங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு யாருமே சப்போர்ட் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி டைம்ல தான் உங்களுடைய எண்ணங்களை வந்து தேவையில்லாத ஒரு கட்டுக்கதைகளையோ இல்லை தேவையில்லாத ஒரு விஷயங்களை சொல்லியோ உங்க மனசை வந்து நஞ்சாக்கிடுவாங்க. அந்த நஞ்சு தான் கடைசியில் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, டேய் நீ இந்த மாதிரி இது இப்போ மது அருந்தி போனேன்னு வை, அவிகளை பார்த்தா நீ பயப்பட வேண்டியது இல்லைன்னு மது பழக்கத்தை ஏற்படுத்துவான். நீ பீடி குடிச்சின்னா இந்த மாதிரி இருந்தாக்கா நீ அது பண்ணலாம், அதே மாதிரி எதிர்த்து பேசிடுறா, இல்லைன்னா கட்டை எடுத்து அடிச்சிடுறா, இந்த மாதிரி சொல்கிற பசங்க நிறைய இருக்கிறாங்க. நானே காதார கேட்டிருக்கேன். பார்த்துக்கலாம், உன்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பார்த்துக்கலாம். அப்போ அந்த மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு சுற்றி இருக்கிற ப்ரொடக்டிவிட்டியே போயிடும். புரிஞ்சுதா? அப்ப நீங்க வந்து சீர்திருத்த பள்ளியில தான் போய் உட்காந்துட்டு இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி நீங்க இன்னும் விதமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. உங்ககிட்ட நீங்க ஒரு செயின் போட்டிருக்கிறீங்களா, மோதிரம் போட்டிருக்கிறீங்களா, உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு வாடா, ஒரு முக்கியமான எனக்கு தெரிஞ்ச இடம் இருக்கு, நான் உன்னை அங்கே கொண்டு போய் விட்டுறேன், அவங்க உன்னை படிக்கவும் வச்சிருவாங்க, உன்னை ஆளும் ஆக்கிடுவாங்கன்னு போய் சொல்லி உங்களை கூட்டிட்டு போய் உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு, அது பொண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தா கற்பும் சேர்ந்து போயிடும். அதுல நீங்க செத்து போயிட்டா பிரச்சனை இல்லை, மறுபடியும் நீங்க திருப்பி வந்தா இந்த சமூகத்துக்கு முன்னாடி நீங்க வாழவே முடியாது. எது சொல்றது, எப்பவோ எங்கேயோ ஒரு இடத்துல நுங்கம்பாக்கத்துல செத்த அந்த பொண்ணோட பேரை இன்னைக்கு சொல்லி சொல்லி கொள்றாங்க. இன்னைக்கு அது ஒரு பிரச்சனையா சொல்றாங்க. ஆனா அவளுடைய மத்தியில என்ன நடந்தது அப்படிங்கறது வந்து அந்த விசாரணை கமிஷனுக்குள்ள போனாதான் தெரியும். சரிங்களா? அப்ப இன்னும் நிறைய வீடியோவோட விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கான கதை காத்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா நீங்க இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே வரும்போது தான் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். மேற்கொண்டு நெக்ஸ்ட் வீடியோலயே சொல்றேன்.